நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் மும்பையை சேர்ந்த வனிதா உத்யவர். எனது வீட்டின் பெயர் ஸ்வர்ணயுக் தேவாலயம். நான் ஸ்ரீ பகவான் வீட்டில் தங்குவது போல் உள்ளது. இது அனைத்து பக்தர்களாலும் பராமரிக்கப்படும் கோயில் போன்றது. என் வீட்டின் பெயிண்டிங் வேலை நடந்து கொண்டிருந்தது. நான் தினந்தோறும் தீபத்தை ஏற்றிவிட்டு, தயவு செய்து என் வீட்டை சுற்றி இருக்கும் வேலையாட்களை கண்காணிக்கும்படி ஸ்ரீ பகவானிடம் கூறினேன். ஆச்சரியப்படும் விதமாக ஒரு மணி நேரத்தில் அணைந்துவிடும் தீபம் ஸ்ரீ பகவான் என் வீட்டை பார்ப்பது போல் பனிரெண்டு மணி நேரம் ஒளிர்ந்தது. நான் வேலையாட்களை கூப்பிட்டு விசாரிக்கும் போது அவர்கள் ஆச்சரியப்பட்டு, மேடம், உங்கள் வீட்டில் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டுள்ளதா? நாங்கள் என்ன செய்கிறோம் என்று உங்களுக்கு எப்படி தெரிகிறது என்று என்னிடம் கேட்பது வழக்கம். அனைத்து பெயிண்டிங் வேலைகளும் முடிந்த பிறகு தீபம் மீண்டும் ஒரு மணி நேரத்தில் தானாகவே அணைய ஆரம்பித்தது. ஜெய் போலோ Sri Paramjyothi ஸ்ரீ பகவதி பகவானுக்கு ஜெய்.